ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதர்கள் பலவிதமான அகங்காரங்களால் தமக்குத்தாமே அசாந்தியை பெருக்கிக் கொள்கிறார்கள். இதற்கு காரணம் நிலையற்ற அதிகாரத்தின் மீதான மோகமே. நியாயமாக யோசித்து பார்த்தால் எந்த விஷயத்தின் மீதும் மனிதனுக்கு நிரந்தரமான முழுமையான அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் பிரபஞ்ச அதிகாரத்திற்கு ஆதி அந்தம் இருந்தாலும் சாஸ்வர அதிகாரிக்கு ஆதி அந்தமே இல்லை. சாஸ்வர அதிகாரி சர்வேஸ்வரனே. உலகில் சிலர் தாம் கல்விக்கு அதிகாரிகள் என்றோ, வேறு சிலர் செல்வத்திற்கு அதிகாரிகள் என்றோ, சாஸ்திரங்களுக்கு அதிகாரிகள் என்றோ பெருமைப்பட்டு கொள்ளலாம். ஆனால் இந்த அதிகாரங்களுக்கு ஓரளவுக்கே உரிமை கொண்டாட முடியும். போகட்டும், ஓரளவுக்காவது உரிமை இருக்கிறதே என்று நினைக்கலாம். ஆனால் இந்த கல்வியையும் செல்வத்தையும் அருள்பவர் ஒருவர் இருக்கிறார் அல்லவா? அப்படி அருள்பவரை விட இவர்கள் பெரிய அதிகாரிகள் இல்லையே. இவ்வாறு யோசித்து பார்த்தால் ஒருவருக்கொருவர் தானே அதிகாரம் படைத்தவர் என்று எண்ணிக்கொண்டிருந்தாலும் இறுதியில் அனைத்தையும் அருளும் சர்வேஸ்வரனே எல்லாவற்றுக்கும் அதிகாரியாவானே தவிர மிக குறுகிய காலத்திற்கு மட்டுமே தனக்கு கிடைத்த அதிகாரத்தால் தானே அதிகாரி என்று ஒருவர் எண்ணினால் அதுவே அகங்காரம். உண்மையான அதிகாரியின் அடையாளம் சத்தியம், தயை, பிரேமை, சகிப்புத்தன்மை, நன்றியுணர்வு ஆகியவற்றை கொண்டவராக இருப்பதே. இவற்றை கொண்டுள்ளவரிடம் அகங்காரமே தோன்றாது. பிரேமவாகினி அத்தியாயம் பதினைந்து. அகங்காரம் மிக அபாயகரமானது, சக்தி வாய்ந்தது. மேலும் அது உங்களுடைய நற்குணங்களை அழித்துவிடக்கூடியது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.